நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி பார்த்தது என்னென்னா, முதலமைச்சர் வந்து பிரதம மந்திரியை டெல்லியில் சந்திச்சுட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இப்போ பிஎம் சந்திச்சுட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது கோரிக்கையை வச்சுருக்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, இனிய சந்திப்பை மகிழ்ச்சியான சந்திப்பாக மாற்றுவது பிரதமர் கையில் தான் இருக்கிறது அப்படிங்கிற மோடி கையில் தான் இருக்குது. என்ன கோரிக்கை வச்சுருக்காருன்னா, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்குன்னு கேட்டிருக்கிறாராம். அப்புறம் மத்திய அரசு நிதி தராதால் மெட்ரோ பணிகள் தொய்வு ஏற்பட்டுள்ளது. இது ஒரு வாதம். இன்னொன்று, சர்வ சிக்ஷா அபியானுக்கு வந்து மத்திய அரசு பணம் கொடுக்காதனால பணத்தை நிறுத்திட்டாங்க. அது வந்து அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ பேச போகிறோம். அதனால் வாத்தியார்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே சிரமமான நிலைமை ஆகிப்போச்சு அப்படிங்கிறாரு. சென்னை மெட்ரோ எடுத்துக்கோங்க. ஃபேஸ் டூ வந்து நீங்கள் சென்னை மெ சென்னை மெட்ரோ ரயில் வெப்சைட்டில் பார்த்தா அது மத்திய அரசுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாதி பாதி ஏற்றுக்கிட்டதுக்கு ப்ரொப்போசல் அனுப்பியிருக்கிறாங்க. ப்ரொப்போசல் அனுப்பிட்டு இவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க போல். இருக்கட்டும், இருந்தாலும் இவங்க ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்குறான்னா மத்திய அரசு அதற்கான பதிலை, ஏன்னா இப்போ எல்லா சிட்டிகள்லையுமே மத்திய அரசும் பங்கு போட்டு தான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கல மத்திய அரசு ஃபேஸ் டூ சென்னை மெட்ரோ ரயிலுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா சமீபத்தில் வந்து நிதி மந்திரி இது தமிழ்நாட்டு அரசனுடைய திட்டம் அப்படிங்கிற மாதிரி, ஆக்சுவலாக மத்திய அரசுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ஒரு பேட்டி பேப்பரில் பார்த்தேன். பொதுவாக மெட்ரோ ரயில் வந்து மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து பண்ணுற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்தது. மாநில அரசு தனியாக பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்கானா இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இவங்க ப்ரொப்போசல் அனுப்பியிருக்கிறாங்கன்னா அதில் மத்திய அரசு சேர்ந்து அதனுடைய ஒரு பங்கு கொடுத்து செய்கிறதுக்கு என்ன காரணம், அதை செய்ய முடியலைங்கிறது வந்து மத்திய அரசு விளக்க கடமைப்பட்டுள்ளது. ஏன்னா ஒரு இப்போ நாடு பூரா வந்து பல திட்டங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு திட்டங்கள் பண்ணுறதுல மெட்ரோவும் ஒரு பகுதியானது. உள்கட்டமைப்பு அர்பன் இது, அதாவது நகர்ப்புற முன்னேற்றத்திற்கு தேவையான முக்கியமான அம்சம் அது. இதை ஏன்னா பத்திரிகை செய்திப்படி பார்த்தா இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசனுடைய திட்டம் அப்படிங்கிற மாதிரி நான் சமீபத்தில் பார்த்தேன். அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தோம்னா இவங்க வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு ப்ரொப்போசல் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் அப்ரூவல் அந்த மாதிரி அவங்க கொடுக்கல. அப்ரூவல் வர முன்னாடி இவங்க வேலையை ஆரம்பிச்சிருந்துருக்குறாங்க. ஓகே, வேலையை ஆரம்பித்தது தான் தவறுன்னு அவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னு இல்லை, என்ன காரணம், டெக்னிக்கலாக வேறு எதுவும் இஷ்யூ இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா சில நேரங்களில் வந்து மத்திய அரசு இல்லை இல்லை இது வந்து என்வரான்மெண்டல் இஷ்யூ இருக்குது, இல்லை இந்த இடத்துல பாதுகாப்பு இல்லை, ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அதனால் அது இங்கே பண்ண வேண்டாம், அலைன்மெண்ட்டை மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது குறைகள் இருக்குன்னா அதை வெளிப்படையாக சொல்லணும். ஆனால் நிதி மந்திரி அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் சொன்னது இது மாநில அரசு திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க ரிஜெக்ட் பண்ணி அனுப்புறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா அவங்களும் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறாங்க பிஜேபி. இதை ஏன் இதுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க மத்திய அரசு கடமைப்பட்டுள்ளது. ஏன்னா மாநில அரசு வந்து ஒப்பந்தம் இல்லாமல் தான் கேட்குறாங்கிறது இருக்கிற வெப்சைட்லேருந்து தெரியுது. ஆனால் பாதி பாதி செலவை ஏற்றுக்கலாம்னு சொல்லி ப்ரப்போசல் அனுப்பியிருந்துருக்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா என்ன காரணத்துக்காக ஏற்றுக்க முடியாது? ஏன்னா மற்ற ஸ்டேட்டில் ஃபேஸ் ஒன்னில் வந்து மத்திய அரசினுடைய பங்கு இருந்ததே, அப்படி இருக்கையில் ஃபேஸ் டூவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத மத்திய அரசு விளக்க வேண்டும் என்பது நம் கருத்து. அது வரைக்கும் இவங்க ஏற்கனவே திமுக அரசியல் பண்ணுறது எல்லா விஷயத்துலையும் அதிகமாக பண்ணுவாங்க. இதிலும் செய்வதற்கு அரசியல் செய்வதற்கு நியாயம் வாய்ப்பு இருக்கிறது என்பது என் கருத்து. இருந்தாலும் மத்திய அரசு விளக்க கடமைப்பட்டுள்ளது. ஏன் செய்யவில்லை? செய்வதனால் என்ன பிரச்சனை அவர்களுக்கு? என்ன ஒரு சென்னை வந்து இந்தியாவினுடைய ஒரு பகுதி தான். எத்தனையோ திட்டங்கள் மத்திய அரசு திட்டம் சென்னை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு விஷயத்தில் எதனால் மத்திய அரசு சேரவில்லை என்பதை விளக்க மத்திய அரசுக்கு பொறுப்பு இருக்கிறது என்று என்பது நம் கருத்து. இப்போ சர்வ சிக்ஷா அபியான், அதாவது கல்வி திட்டத்தும் கல்வி திட்டத்தில் மத்திய அரசு ஒப்புக்கொண்ட பணத்தை கொடுக்காதனால், இவங்க வாதம் அந்த மாதிரி, அதாவது சர்வ சிக்ஷா அபியான்கிறது வந்து கல்வி தரத்தை உயர்த்துவதற்கும் எங்கெங்கே பள்ளிக்கூடம் இல்லையோ அந்த இடத்துல புதுசாக பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கும் இந்த மாதிரி பல அம்சங்கள் சேர்ந்து, அதாவது கல்வியை வந்து யூனிவர்சலைஸ் ஹண்ட்ரட் பர்சண்ட்டாக கொண்டு வர்றதுக்காக எடுக்க முயற்சியில் இது ஒன்று. அதுதான் சர்வ சிக்ஷா அபியான், எல்லாருக்கும் கல்வி அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக அரசு வந்து மத்திய அரசு அறுபது பர்சன்ட் மத்திய அரசு ஏற்றுக்கிற மாதிரியும் மாநில அரசு வந்து நாற்பது பர்சன்ட் ஏற்றுக்கிற. முன்னாடி அறுபத்தஞ்சி முப்பத்தஞ்சு இருந்தால், பட் ஸ்டேட் ஃபண்டிங் வந்து டெவல்யூஷன் ஆஃப் ஃபண்ட் மத்திய அரசு வரி வசூலில் மாநிலங்களுக்கு கொடுப்பது வந்து இப்போ கடைசியாக உள்ள ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் படி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு இருந்தது மத்திய தொகுப்புலேருந்து கொடுக்க வேண்டியது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட், பத்து பர்சன்ட் கூட கொடுக்குற மாதிரி வந்ததுனால இப்போ உங்களுக்கு பணமே நிறையா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த சர்வ சிக்ஷா அபியானில் வந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட்டை அறுபது பர்சன்ட்டாக குறைச்சிக்கிட்டாங்கிற மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனில் இருக்குது. அப்போது மாநில சர்க்கார் நாற்பது சதமும் மத்திய சர்க்கார் அறுபது சதமும் கொடுக்குற திட்டம் தான் சர்வ சிக்ஷா அபியான். அப்போ அந்த திட்டங்களில் மத்திய அரசு ஏன் கொடுக்கவில்லை என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்போ புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தது வந்து இந்த எல்லோருக்கும் கல்வியினுடைய அப்ஜெக்டிவ், அந்த கோலை மனசில் வச்சுக்கிட்டு தான் புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து வெறும் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி பழமொழியை மனசில் வச்சுக்கிட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட், படிக்கிறவங்க வெளியே வந்தோடனே வேலை செய்ய முடியணும், சுயதொழிலாவது பண்ண முடியணும், ஒரு கம்பெனி இதுகளுக்கு வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் அந்த மாதிரி செய்கிறதுக்கு வந்து என்ன தேவைன்னா அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்ங்கிறத முக்கியமாக அவங்க செய்து வச்சுருக்கிறாங்க. இதில் மும்மொழி திட்டம், அதாவது தாய்மொழியை கட்டாயம் கற்க வேண்டும் எட்டாவது வகுப்பு வரைக்கும். அதுக்கப்புறம் ஹைஸ்கூல் வரைக்குமே தாய்மொழி கட்டாயம் இருக்கும், ஆங்கிலமும் இருக்கும், ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்கலாம்னு இருக்கும். படிக்கலாம், படிக்க வேண்டும்னு இல்லை. இது நாங்கள் மும்மொழி திட்டத்திற்கு எதிர்ப்பாக இருக்கிறோம், அதனால் நாங்கள் செய்ய மாட்டோம். நீங்கள் வந்து மத்திய அரசில் ஃபண்டு வாங்கி ஸ்கூல் நடத்துவீங்க, ஆனால் அவங்க சொல்கிற கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னா நீங்கள் தான் செலவழிக்கணும். இது என்ன அர்த்தமில்லாத? மாநில சர்க்கார் வந்து மத்திய அரசு பணம் கொடுக்காதனால் சம்பளம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் போய்விட்டது, சம்பளத்துக்கே பணம் இல்லாமல் போய்விட்டது. இப்படி எதுக்கு பஞ்சப்பாட்டு பாடணும்? நீங்கள் வந்து மாணவருடைய எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு கொள்கை அப்படின்னு சொல்லி உங்கள் கொள்கையும் ரொம்ப புல்லரிக்கிற வைக்கிற கொள்கை. மும்மொழி, அதாவது ஆங்கிலம் படிக்கலாம், வெளிநாட்டு லாங்குவேஜ் மொழியை வந்து படிக்கலாம், படிக்கிறதுக்கு நாங்கள் இருமொழி திட்டத்தில் வச்சுருப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்திய நாட்டு மொழியில் ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம், அது ஹிந்தினா உடனே திணிப்புங்கிறீங்க. திணிப்பு கிடையாது, கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அது கட்டாயங்கிற மாதிரி அவங்களோட இதில் இல்லை, அதை கவனிக்க வேண்டியது. நீங்கள் எடுத்துக்கிட்டால் வெளியூருக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலைக்கு போகல ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நாங்கள்லாம் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஊரை விட்டு வெளியே போய் வேலைக்கு போகும்போது லாங்குவேஜ் தெரியாமல் ப கட்ட கஷ் கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய கட்சிக்காரங்க நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூல்லையே ஹிந்தி இருக்குது, அதை உங்களால் மறுக்க முடியாது. ஆனால் அரசியல்னு வரும்போது இந்த மாதிரி ஏமாத்து வேலை செய்துக்கிட்டு மத்திய அரசு திட்டத்திலேயே ஸ்கூல் நடத்திக்கிட்டு ஆனால் அந்த கொள்கையை நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொன்னால் என்ன சட்ட நியாயம் இருக்கிறது இந்த தமிழ்நாடு அரசனுடைய இந்த எதிர்ப்பு முடிவுக்கு? இதில் நீங்கள் இப்போ பணம் கொடுக்காதனால எங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் போச்சுன்னு சொல்லி ஒரு பஞ்சப்பாட்டு பாடுறது ஒரு தெளிவான அரசுக்கு உண்டான வாதமாக தெரியலையே. அதனால் தமிழ்நாடு அரசு புரிந்து கொண்டு நீங்கள் சர்வ சிக்ஷா அபியானை யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு ஃபண்டு வேணும்னா மத்திய அரசு கொள்கை, மத்திய அரசு கொள்கை தேச விரோதமாக இருக்கா? இல்லை. மாநில நலனுக்கு விரோதமாக இருக்கா? இல்லை. மாநிலத்தில் உள்ள குழந்தைகள் தாய்மொழியை கற்றுக்கொண்டு ஆங்கிலத்தோடு இன்னொரு இந்திய மொழியும் கற்றுக்கொள்ளலாம்னு தான் இருக்குது. கட்டாயம் எடுத்து ஆகணும்லாம் இல்லை, அடிஷ்னலாக அவங்க கற்றுக்கலாம்னு சொல்லி ஆப்ஷன் எடுத்து ஆப்ஷனெல்லாம் வச்சுக்கலாம்னு இருக்குது. இதை படிக்கிற பிள்ளைய படிச்சுட்டு போகட்டும். இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துச்சு? மும்மொழி திட்டத்திற்கு ஆர் கொள்கைக்கு, மும்மொழி கொள்கைக்கு நாங்கள் எதிர்ப்பாக இருக்கிறோம். வெட்டித்தனமான வாதம் இது. அப்படி சொல்லிக்கிட்டு நிதி கொடுக்காதனால தான் எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார்கள் சம்பளம் கொடுக்க முடியலைன்னு சொல்கிறது வந்து மிகவும் அபத்தமான பஞ்சப்பாட்டு பாடுற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. தமிழக அரசு இந்த விஷயத்தில் தேவையில்லாத ஈகோ, அதாவது அரசியல் வெற்று அரசியலை பார்க்காமல் எதிர்கால மாணவர்களின் நன்மைக்காக புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றி தேவையான பணங்களை உரிமையாக கேட்பதில் எந்த தவறும் இல்லை, கேட்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு கொள்கை இருமொழி கொள்கைன்னு இன்னும் இந்த பழைய பல்லவியே பாடிக்கிட்டு நீங்கள், நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்தி எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்க நடத்துகிற ஸ்கூலில் இந்தி இருக்குது, இந்தி இல்லாமல் சிபிஎஸ்சி பாடமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம் எதுக்கு? உங்கள் கட்சிக்காரங்க பொழப்பு நடத்துறதுக்கு வேறு மாதிரி. ஏன்னா அதில் நீங்கள் ஃபீஸ் வாங்குறது கண்ணாபண்ணு வாங்குவீங்க. அது வந்து நீங்கள் சில ப வசதி படைத்தவர்கள் ஸ்கூல் நடத்துவாங்க. அது வந்து ஒரு பெரியவங்களோட நினைவாக அப்படின்னு சொல்லி அவங்களே ஃபண்டு போட்டு அரசு உதவி பெறும் இதாக பெறும். பட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அவங்க செலவழிச்சிருப்பாங்க. ஃபீஸ் ரொம்ப நார்மலாக கம்மியாக அரசாங்கம் சொல்கிறபடியே இருக்கும். அது வேறு. நீங்கள் சிபிஎஸ்சி நடத்துறது அந்த மாதிரி மக்களுடைய சேவைக்காக நடத்துறதில்ல, துட்டு நிறையா வாங்குறீங்க, ஃபீஸ் நிறையா வாங்குறீங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களே இந்தியே அவங்க அவர்கள் நடத்தும் பள்ளிகளில் இந்தியை பயிற்றுவிக்கிறீர்கள். அப்படி இருக்கையில் மற்ற இலவசமாக கல்வி கிடைக்கும் ஸ்கூலில் அரசு மூலம் நடத்துவதும் மத்திய அரசு ப ஃபண்டில் நடத்துறதுலையும் அப்படி இந்தியோ இல்லை மற்ற இந்திய மொழிகளையோ கற்றுக்கிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்றால் அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது சிறிது யோசிக்க வேண்டும். நீங்கள் நியாயமாக யோசித்தால் எதிர்கால மாணவர்களுக்கு அது நன்மை பயக்கும். திமுக இப்படித்தான் நீங்கள் இருக்கும்போது யாரும் எதுவும் செய்ய முடியாது. மற்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.